மயிலாடுதுறை நகராட்சிக்குட்பட்ட சேந்தங்குடி பகுதியிலுள்ள துர்கா பரமேஸ்வரி திருக்கோவில் மண்டபத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் திருக்கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான சிறப்பு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை துவக்கி வைத்து மேற்கொள்ளப்பட்டுள்ள வசதிகள் குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பேசுகையில், அர்ச்சகர்கள் ஆலயத்திலுள்ள சுவாமியை அதிகம் நேசிப்பதாகவும், ஆனால் தங்கள் உடல் நலனில் கவனம் செலுத்த தவறிவிடுவதாகவும் தெரிவித்தார். கடவுளை பூஜிப்பது போல் உங்களை நீங்களே பூஜிக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். நம்மை மூலவரான கடவுள் பார்த்து கொள்வார் என நினைக்கக்கூடாது எனவும், இதுபோன்ற மருத்துவ முகாம்கள் அனைத்து சக்திகளும் சேர்ந்து அர்ச்சகர்களுக்கு அமைத்து கொடுத்தது என கூறினார்.
மருத்துவ முகாமிற்கு வருகை தந்துள்ள பண்ணிட்டே இருப்பாங்க. தன்னோட உடம்பு எடுத்துருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அறியல.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் RK Banu.